ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த தை மாதம் முழுக்க என்னென்ன மாதிரியான சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களுடைய அமைப்பால் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் தாங்க தெளிவாக இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த முருகனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு சுப கத்ரி யோகம் உண்டாக போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நினைத்ததை நடத்துவதற்கும் சாதித்து காட்டுவதற்கும் இந்த தாய் மாதம் உங்களுக்கு அனுகூலமான மாதமாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அந்த வகையில் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதத்தில் பெறக்கூடிய நற்பலன்கள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக விரிவாக இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் தை மாதத்தில் ஒன்பதாவது பாவ அதிபதியை இரண்டாவது இடத்துல வீற்றிருக்காரு. மேலும் ஒன்பது கூடிய வாய்ப்பானது சொத்து சுகத்தை தரக்கூடிய ஒரு குறிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உழைத்த உழைப்புக்கான வருமானம் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த தை மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு வீடு வாங்குவது, வாங்கிய வீட்டை பால் காய்ச்சுவது, வீட்டுக்குள் மாற்றங்கள் செய்வது, சமையலறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்களை செய்யும் வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த தை மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்களுடைய ராசிநாதன் ஆறாவது இடத்துல இருந்து கொண்டு பன்னிரெண்டாவது இடத்தையும் இரண்டாவது இடத்தையும் பார்ப்பதால உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை அவர் நிகழ்த்துவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுபகத்திரிய யோகம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை வழங்க போறாரு. இதனால் உங்களுக்கு என்னென்ன மாதிரி மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நினைத்ததை நடத்துவீங்க, சாதித்து காட்டுவீங்க. மேலும் இந்த தை மாதம் அனுகூலமான மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நல்லா தூங்கலாம், அனுபவிக்கலாம், ஊர் சுற்றலாம், மனதை சந்தோஷப்படுத்தலாம், பொருளாதார விருத்திகள், மற்றவர்களுக்கு கொடுத்த பணம் திரும்பி வரும். அது மட்டும் இல்லாமல் தீர்த்த யாத்திரை போன்ற இறைவனின் அருள் சார்ந்த நல்ல விஷயங்களை அனுபவிப்பீங்க.
மேலும் இந்த தனுசுக்கு நான்காவது இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறாரு. இதனால சுக்கிரனும் வியாழனும் பரிவர்த்தனை பெற்று ஒருவர் உச்ச பலத்துல அமர்ந்திருப்பதால இந்த நான்காம் இடம், ஆறாம் இடம், இரண்டாம் இடம் பரிபூரணமாக இருக்கு. இதனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கார் வாங்குவதற்கான யோகம் ஏற்படும். எதையாவது விற்று மற்றொரு பொருளை வாங்குவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் போடுவீங்க. புதிய வேலைவாய்ப்பில் இணைவீங்க. உங்களை இயன்ற இடத்துல இருந்து வந்த அடுத்த கட்டத்திற்கு முன்னேறும் அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். மேலும் நான்காவது இடத்துல சுக்கிரன் இருப்பது இசைத்துறை, காவல்துறை, சினிமா துறை, மீடியாவில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல பெயர் புகழை கொடுக்கும். மேலும் உங்கள் வருமானத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வேறு என்ன செய்யலாம் என்று யோசித்து செயல்பட்டு முன்னேற்றம் அடைவீங்க. மேலும் வாகனங்கள் மூலமாக தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பழைய வாகனங்களை மாற்றும் சூழ்நிலை ஏற்பட போகுது. தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்க போகுது. அதே போல் நான்காவது இடத்துல சுக்கிரன் இருப்பதால பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு, விருது போன்றவை கிடைக்கும். பெரிய புகழ் உண்டாகும். குரு பகவான் ஆறாவது இடத்துல இந்த தை மாதத்துல அமைவதால சுக்கிரன் வீட்டில் இருப்பதால பெரிய கெடுதல் எதுவுமே உங்களுக்கு வராது. நிச்சயமா பொருளாதார வளர்ச்சியில கண்டிப்பா உங்களுக்கு இந்த தை மாதத்துல மேன்மை கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சொந்த தொழிலில் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. அச்சு தொழில், காகித தொழில், கம்யூனிகேஷன் தொழில் செய்பவர்களுக்கு அதிகபட்ச நன்மைகள் கிடைக்க போகுது. இளம் பிள்ளைகளை வளர்ப்பது, பார்ப்பது, புதிய குழந்தை பாக்கியம் தை மாதத்தில் கிடைக்கும். சனி பகவான் மூன்றாவது இடத்துல வீற்றிருப்பதால கண், காது, மூக்கு, தொண்டை பிரச்சனைகள் ஏற்பட போகுது. வயதானவர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் கும்பத்துல சந்திரன் அமர்வதால சளி தொல்லைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நல்லது. நான்காவது இடத்துல ராகு இருப்பதால தாயின் உடல் மனநிலைகள்ல குழப்ப நிலைகள் ஏற்படக்கூடும். அவர்களுக்கு ஆறுதலாக இருப்பது நல்லது. மேலும் பத்தாவது இடத்துல கேது இருப்பதால மருத்துவத்துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், லாபம், பெயர், புகழ் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த தை மாதம் அப்படிங்கிறது மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்க போகுது. மேலும் பழனிக்கு சென்று வருவது நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். முருக வழிபாடு உங்களை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும். ஸோ தனுசு ராசி அன்பர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயத்தை தொடர்ச்சியாக முருகப்பெருமானுக்கு செய்து வாருங்க. கண்டிப்பாக அந்த முருகனுடைய அருள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தை மாதத்தில் குடும்பத்தில் உற்சாககரமான சூழ்நிலையே காணப்பட போகுது. பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும். உங்கள் அறிவுரைகளை கேட்டு அதன்படி கண்டிப்பாக நடப்பாங்க. இன்னும் சிலருக்கு பிள்ளைகள் வழியில் பொருள் வரவுக்கும் வாய்ப்பு அதிகப்படியாக அமைஞ்சிருக்கு. புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால ஒருவரைக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க விவகாரங்கள் இழுபறியாக பிறகு சாதகமாக முடியும். திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடைபெறும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவக்கூடும். ஆனாலுமே மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும்.
அது மட்டும் இல்லாமல் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசாங்க அதிகாரிகளை அணுகும் போது பொறுமையாக இருப்பது நல்லது. சகோதரர்களோடு அனுசரணையாக நடந்து கொள்வது அதை விட ரொம்ப நல்லது. மேலும் அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். ஆனாலுமே அதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறதும் சக ஊழியர்களின் உதவியும் இருப்பதால் மிக எளிதாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை நீங்கள் செய்து முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பொறுமையாக இருப்பது நல்லது. அரசாங்க அதிகாரிகளை அணுகும் போது பொறுமையாக இருப்பது நல்லது. மேலும் உங்களுடைய சகோதரர்களோடு அனுசரணையாக நடந்து கொள்வது அதை விட ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அலுவலகத்தில் பணிச்சுமை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டும். ஆனாலுமே அதற்கேற்றாற் போல் ஆதாயம் அப்படிங்கிறது உங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்கும். பங்குதாரர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் தேவையான பண உதவிகள் கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் இழுபறியான பிறகு அனுகூலமான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் பணியாற்றும் இடத்துல உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே ஏற்றுக்கொள்ளப்படுங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த தை மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இங் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவுமே இருக்காது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த தை மாதத்தில் பணிகளில் கூடுதல் கவனம் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய நாட்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபது, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது மற்றும் பிப்ரவரி இரண்டு, நான்கு, ஏழு. சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி பதினான்கு இரவு முதல் பதினைந்து, பதினாறு, பதினேழு அதிகாலை வரை. மேலும் பிப்ரவரி பத்து இரவு முதல் பதினொன்று, பன்னிரெண்டு வரை இருக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு, நான்கு, ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானுக்கு அகவல் பாராயணம் செய்வதும், விநாயகருக்கு அருகம்புல்லால மாலை அணிவித்து தும்பை பூக்களால் அர்ச்சனை செய்து வருவதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவுமே இதை வந்து வெள்ளிக்கிழமை தோறும் தொடர்ச்சியாக செய்து வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் அந்த விநாயகர் பெருமான் நிச்சயமாக கொடுப்பாரு. ஸோ தனுசு ராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி விநாயகர் பெருமானுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் இந்த விஷயங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக செய்து வாங்க, நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த தை மாதம் முழுக்க என்னென்ன மாதிரியான சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது, உங்களுக்கு ஏதாவது யோக பலன்கள் இருக்குமா, அதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு இருக்க போகுது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் மாதிரி நடக்கிறதா இருந்தால் அதிலிருந்து விடுபட என்னென்ன மாதிரி விஷயங்களை எளிய முறையில் பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியோ தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. அது மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி சீக்கிரமாகவே காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்து பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.